நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம். உலகிலே மிக சிறந்த விஞ்ஞான மொழி எது என்று நாம் இந்த பதிவிலே சிந்திக்க இருக்கிறோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார். உலக உலகில் உள்ள பல ஆழமான கருத்துக்களை தமிழ் மொழியிலே போகிற போக்கிலே பாமரர்கள் கூட பயன்படுத்துவது வழக்கம். அப்படி ஒன்று ஒரு சொற்றொடரை நாம் இன்று பார்ப்போம். திருநெல்வேலி பகுதியிலே மாடு மேய்ப்பவர்கள் பொதுவாக மழை பெய்து புல் விளைந்து விட்டதா என்பதை பேச்சு வழக்கிலே எப்படி கேட்பார்கள் என்று சொன்னால், புல் முளைச்சிருச்சா என்று கேட்க மாட்டார்கள். மாறாக புல் உளுந்துருச்சா, புல் விழுந்து விட்டதா என்று தான் கேட்பார்கள். இதில் என்ன பெரிய விஷயம் என்று நீங்கள் கேட்கலாம். இதில் வந்து எல்லாருமே மாடு மேய்க்கின்ற அனைவருமே வேறொரு சொற்றொடரை பயன்படுத்துவதில்லை. புல் விழுந்து விட்டதா என்று தான் கேட்பார்கள். இதற்கு பின்னால் ஒரு பெரிய ஆழமான தத்துவம் இருக்கிறது. நம்மளுடைய இந்திய வேத அறிவின்படி ஒரு உயிரினுடைய சுழற்சியை பஞ்சாகினி என்று நமது இந்து மதம் குறிப்பிடுகிறது. பஞ்சம் என்று சொன்னால் ஐந்து, அக்னி என்று சொன்னால் அந்த ஐந்து விதமான அக்னிகள். அதாவதாக உயிர் அவர்கள் செய்த புண்ணியத்தினுடைய காரணமாக சொர்க்கலோகத்திலே இருக்கிறார்கள். அந்த புண்ணியம் காலாவதியான பிறகு அவர்கள் மலைகளிலே சேர்கிறார்கள். மலை துளியாக மலை துளிலே மலை துளிலே அந்த ஆன்மாவானது இணைகிறது. அதற்கு பிறகு பூமியிலே விழுந்து விதையாக அந்த ஆன்மா பரிணாமப்படுகிறது. பூமியிலிருந்து விதையாக விழுந்த அந்த ஆன்மா அந்த விதையிலே வளர்ந்து உணவின் மூலமாக ஆணினுடைய உடலிலே சேர்கிறது. ஆணின் உடலிலே சேர்ந்து ஆணின் உடலிலே தோராயமாக இரண்டு மாதங்கள் தங்குகிறது. அதற்கு பின்பு பெண்ணினுடைய உடலுக்கு சென்று சேர்கிறது. ஆக இந்த ஐந்து விதமான நிலை வேறுபாடுகளை, ஸ்டேட் டிரான்சிஷனை பஞ்சாகினி என்று நமது வேத விஞ்ஞானம் உபநிடதங்கள் எல்லாம் சொல்கின்றன. வானுலகம் ஒன்று, இரண்டாவதாக மழை, மூன்றாவதாக விதைகள், தானியங்கள், நான்காவதாக ஆணினுடைய உடல், ஐந்தாவதாக பெண்ணினுடைய உடல். இதை கருத்தில் கொண்டுதான் நம்மவர்கள் பாமரர்கள் கூட புல் முளைத்து விட்டதா என்று கூறவில்லை, மாறாக புல் விழுந்து விட்டதா, புல் விழுந்துருச்சா என்றுதான் இன்றளவும் அந்த வட்டார வழக்கிலே அழைக்கிறார்கள். ஆக இது ஒரு எடுத்துக்காட்டு. இது மாதிரியான பல நாம் பேச்சு வழக்கில் இருக்கின்ற மிக எளிமையான சொற்றொடர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய ஆழமான அறிவியல் தத்துவங்கள் இருக்கின்றன. ஆக என்னுடைய கருத்தின்படி உலகிலே மிக சிறந்த மிக தகுந்த விஞ்ஞான மொழி எது என்று சொன்னால் அது வந்து நம்மளுடைய தமிழ் மொழிதான். இது மாதிரியான பல விஷயங்களை நமது பேச்சு வழக்கிலே மிக எளிமையாக நாம் போகிற போக்கிலே பேசி கொண்டிருக்கிறோம். ஆக உலகிலேயே மிக சிறந்த விஞ்ஞான மொழி என்பது தமிழ் மொழிதான். இவ்வாறு நான் கூறிக்கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய நண்பர் நகைச்சுவையாக, இல்லை இல்லை, உலகிலேயே ஆங்கிலமும் தான் மிக சிறந்த விஞ்ஞான மொழி, அதுவும் போகிற போக்கில் பெரிய ஆழமான சொற்றொடர்களை எல்லாம் கூறிவிட்டு சொல்லும், அதுவும் ஆங்கிலத்தை தமிழர்கள் பயன்படுத்துகின்ற பொழுது அது இன்னும் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னார். நீங்கள் வந்து திருமணத்தில் வந்து கணவன் புதுமண தம்பதிகளை வந்து ஒரு புகைப்படக்காரர் வந்து அவங்க ஒரு புகைப்படம் எடுப்பதற்காக அவங்கள ரெண்டு பேரையும் கொஞ்சம் தள்ளி நிற்பாங்க முதல்ல கூச்சத்துக்காக. அதனால் வந்து நெருங்கி நிற்பதற்காக பொதுவாக மாப்பிள்ளையை பார்த்து க்ளோஸ் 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 அப்படின்னு சொல்லுவார். அது கடைசியில் வந்து அந்த க்ளோஸுக்கு வேறு அர்த்தம். ஏன்னா அவன் வந்து க்ளோஸ் ஆக போகிறான் அப்படின்னா அவன் வந்து அவன் வாழ்க்கையை முடிய போகுது என்பதை மறைமுகமாக அவர் சொல்கிறாரு அப்படின்னு ஒரு நகைச்சுவையாக சொன்னார். இது வந்து நகைச்சுவை மட்டும்தான். அதனால் நகைச்சுவை ஒரு புறமாக இருந்தாலும் உலகிலேயே விஞ்ஞான மொழி, அறிவியல் பூர்வமான மொழி அது வந்து நமது தமிழ் மொழி தான். போகிற போக்கிலே நம்மளுடைய பாமரர்கள் பேசுகின்ற நிறைய சொற்றொடர்களுக்கு பின்னால் பல நுண்ணிய ஆழமான கருத்துக்கள் இருக்கின்றன. இன்னும் இது மாதிரியான நிறைய சொற்றொடர்களை எடுத்து எனக்கு தெரிந்த அளவிலே நான் வந்து பதிவிடுகிறேன். நன்றி.